Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, விழுதுகள் இருக்கும் வரை. இந்த மாதிரி குழந்தைங்க இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி அப்பாக்கள் ஓய்ந்து போகவே மாட்டாங்க. இந்த கதை ரொம்பவே அருமையாக இருக்குது, கேட்போமா? விழுதுகள் இருக்கும் வரை. பன்னிரெண்டு, பதிமூணு, பதினாலு. ஒரு பழைய துப்பட்டாவை ரெண்டாக மடித்து தரையில் விரிக்கப்பட்டிருந்தது. துணிகளை ஒவ்வொன்றாக எண்ணி போட போட அவனும் கூடவே உதடு பிரியாமல் எண்ணிக்கொண்டிருந்தான். கணக்கு தப்பிவிடக்கூடாதே, அப்புறம் ஒரு துணி குறைஞ்சாலும் வீட்டுக்காரங்கிட்டையும் முதலாளிகிட்டையும் திட்டு வாங்க வேண்டி வருமே. பதினஞ்சு என்ற முத்தாய்ப்புடன் கடைசி துணியும் போடப்பட்டதும் துப்பட்டாவின் முதல் ரெண்டு நுனிகளையும் சேர்த்து குறுக்காக இழுத்து கட்டிவிட்டு மறு நுனிகளையும் இழுத்து கட்டி முடிச்சு போட்டான். பின் நுனியில் ட்வைன் நூலில் கட்டப்பட்டிருந்த சின்ன அட்டை துண்டில் முந்தைய எண்ணை பேனாவால் அழித்துவிட்டு பதினைந்து என்று எழுதி சுழித்தான். மூட்டையை தூக்கி சைக்கிள் கேரியரில் வைத்துக்கொண்டே நாளை காலையில கொண்டாந்து தந்துடுப்பா என்ற குரலுக்கு தலையசைத்துவிட்டு கடையை நோக்கி சைக்கிளை மிதித்தான். டேபிளின் ஒரு ஓரத்தில் கணக்கு புத்தகம் ஒன்றை வைத்துக்கொண்டு குனிந்து ஏதோ எழுதி கொண்டிருந்த வேலு கண்ணாடியினூடாக கண்களை மட்டும் நிமிர்த்தி அவனை பார்த்துவிட்டு எழுதுவதை தொடர்ந்தார். அருகே போனவன் அன்றைக்கு எடுத்து வந்த துணிகளின் விவரத்தை ஒவ்வொன்றாக சொல்ல சொல்ல புத்தகத்தில் வீட்டு நம்பரையும் அதற்கு நேராக துணிகளின் எண்ணிக்கையையும் எழுதி கொண்டு அதன் பக்கத்தில் வசூலிக்க வேண்டிய பணத்தையும் எழுதி வைத்தார். கணக்கில் அவர் எப்பவுமே கரார். ஒரு ரூபாய் என்றாலும் அடுத்தவன் காசு அவர்கிட்ட வைத்து கொள்ள மாட்டார். அந்த புத்தகத்தை தான் அயன் செய்யப்பட்ட துணிகளை வீடுகளின் டெலிவரி கொடுக்கும்போது பசங்களிடம் கொடுத்து விடுவார். இன்னி வரைக்கும் ஒரு துணி தொலைஞ்சதுன்னோ பண விஷயத்திலேயோ ஒரு குழப்பமும் வந்ததில்லை. மீரா ட்ரை கிளீனர்ஸ் அவருடைய மூத்த பெண்ணின் பெயரால் தொடங்கப்பட்ட கடை. துணிகளுக்கு பெட்டி போட்டு கொடுப்பது, விலை உயர்ந்த புடவைகளை உலர் சலவை செய்து கொடுப்பது மற்றும் விரும்பி கேட்பவர்களுக்கு துணிகளை ஸ்டார்ச் செய்து கொடுப்பது என்று தொழிலை விஸ்தரித்திருந்தார். இன்றைக்கு ஓரளவு வசதி வந்துவிட்ட போதிலும் ஆரம்பத்தில் கைவண்டியில் சென்று பெட்டி போட்டு கொடுத்த காலத்தை அவர் என்றுமே மறந்ததில்லை. படித்து முடித்துவிட்டு வேலை தேடிக்கொண்டிருந்த காலத்தில் சோறு போட்ட தெய்வம் அல்லவா அது. அப்போது ஒரு தடவை ஊருக்கு வந்திருந்த உறவினர் ஒருவரிடம் அவரது அம்மா, எப்பா இவனையும் உன்னோடவே பட்டணத்துக்கு கூட்டிட்டு போய் ஒரு வழியை காமிச்சு விடேன், உனக்கு புண்ணியமா போவும் என்று வைத்த வேண்டுகோளை தட்ட முடியாமல் போகவே கையோடு கூட்டி வந்தார். வந்த பின்தான் பட்டணத்து வாழ்வும் எவ்வளவோ அலைந்த பின்னும் வேலை கிடைப்பதும் குதிரை கொம்பு என்ற நிதர்சனமும் புரிபட மேற்கொண்டு என்ன செய்வது என்று புரியாமல் திகைத்து நின்றார். திரும்பவும் எந்த முகத்தை வைத்துக்கொண்டு ஊருக்கு போவது? அம்மா ஊர்க்காரர்கள் முகத்தில் எப்படி விழிப்பாள் என்ற கவலையும் சேர்ந்து கொண்டது.
அப்போதெல்லாம் எந்நேரமும் வீட்டிலிருக்க பிடிக்காமல் பக்கத்தில் இருந்த மைதானத்துக்கு போய் போகிற வருபவர்களை வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பது வழக்கம். அப்படி போனதில்தான் அங்கே ஒரு இஸ்திரி வண்டியை வைத்திருந்த நீலகண்டன் பழக்கமானான். அவனுடன் உட்கார்ந்து கொண்டு பேசி பொழுதை போக்கியதில் இந்த தொழிலின் நெளிவு சுழிவுகளை நன்றாகவே கற்றுக்கொண்டு விட்டார். புத்தருக்கு போதி மரத்தடியில் ஞானம் வந்ததாம். வேலுவுக்கு வேப்ப மரத்தடியில் ஞானம் வந்தது. யாரையும் ஏமாற்றக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, மற்றபடி ஆகாயத்துக்கு கீழே எந்த தொழிலும் இழிவானதல்ல என்று முடிவு செய்தார். உறவினரிடம் சொல்லிவிட்டு சில நாட்களிலேயே அவரும் ஒரு மொபைல் இஸ்திரி கடையை ஆரம்பித்து விட்டார். அந்த ஏரியாவில் நல்ல பெயர் கிடைத்தது. ஒரு நாள் வங்கி கடனுதவியுடன் ஒரு கடையையும் திறந்து விட்டார். கடைனா எதுவும் பெருசா கிடையாது. பத்துக்கு பன்னிரெண்டில் ஒரு அறை. அதில் ரயில்வே பெர்த்தை முக்கால் அளவு அளந்து நறுக்கிய மாதிரி நாலு மேஜைகள். முன்பக்க மேஜை சமயத்தில் கல்லாவாகவும் அவதாரம் எடுக்கும். ரெண்டு அங்குல உயரத்தில் பருத்தி பஞ்சடைத்த முண்டு முடிச்சில்லாத மெத்தைகள் அதன் மேல். அதற்கு மேலே மெத்தைக்கு உரை போட்ட மாதிரி ஒரு வெள்ளை துணி. ஒவ்வொரு மேசையின் மேலேயும் ஒரு இஸ்திரி பெட்டி. அதன் தொப்புள் கொடி மாதிரி நீண்டு செல்லும் ஒயர் மேலே இருக்கும் மின்சார இணைப்பில் போய் முடியும். பகலில் வேலையிடமாயிருக்கும் மேசைகள் இரவானால் அங்கே வேலை செய்யும் பையன்களுக்கு சப்ரஞ்சமாகிவிடும். சாயந்தரம் துணிகளை சரிபார்த்து அடுக்கிக் கொண்டிருந்த போது அவர் மகன் வந்தான். எப்போதாவது அத்தி பூத்த மாதிரி எட்டி பார்ப்பான். தோளுக்கு மேல் வளர்ந்து விட்டால் தோழன் என்று சொல்லுவார்கள். இவன் தோழனாகவும் இல்லை, மகனாகவும் இல்லை. அப்பா செய்யும் தொழில் என்னவோ அவனுடைய கௌரவத்தையே குலைப்பதாக அவனுக்கு நினைப்பு. இந்த காசில்தான் உங்களையெல்லாம் படிக்க வச்சேன், வளர்த்திருக்கேன். எது உன் உடம்பை வளர்த்ததோ அதை கேவலமா நினைக்காதேடா என்று ஒரு நாள் பொரிந்து விட்டார். ஆனாலும் அப்போது அந்த பணம் மட்டும் அவனுக்கு வேண்டியிருந்தது. அண்ணாச்சி தலையை சொரிந்து கொண்டு வந்து நின்றான் பையன்களில் ஒருத்தன். என்னடா, நம்ம ஊர்ல அம்மன் கோயில்ல பூக்குழி இறங்குறதாகல, அதுக்கு போகணும், ஒரு பதினஞ்சு நாள் லீவு வேணும். அண்ணாச்சி, இப்பதான் அம்மை ஃபோன் பேசுனா, கண்ணுக்குள்ளேயே நிற்க, ஒரு எட்டு வந்து முகத்தையே காட்டிட்டு போ அப்படின்னு அழுவுறா. இன்னொருத்தன் வாய்க்குள்ளேயே முனகினான். ஏண்டா, பூக்குழிக்கு இன்னும் ஒரு வாரம் இருக்கே, அதுக்குள்ள ஏன் பறக்கிற? எனக்கும் தான் அது சாமி. கையில் இருக்கிற வேலையை முடிச்சு கொடுத்துட்டு எல்லார்கிட்டையும் லீவு சொல்லிட்டு அப்புறம் போகும்போது எல்லாரும் ஒன்று மண்ணா போலாம், சரியா? பையன்கள் ஒருத்தருக்கொருத்தர் முகை முகத்தை பார்த்து கொண்டு அப்படியே நின்றார்கள். எல்லோருக்கும் பின்னால் நின்று கொண்டிருந்த நாராயணன் முன்னால் வந்தான். இல்ல அண்ணாச்சி, நாங்க வேலையை விட்டே போக போறோம். உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு தயங்கித்தான் ஊருக்கு போனப்புறம் அங்கிருந்தே தகவல் சொல்லலாம்னு தான் நினைச்சேன். பரவாயில்ல, எங்க கணக்கை தீர்த்துடுங்க, நாங்க வேற வேலை செஞ்சு பொழைச்சிக்கலாம்னு முடிவெடுத்திருக்கோம். இப்படி திடீர்னு வந்து கேட்டா எப்படிடா? இங்க வேலையெல்லாம் அப்படி அப்படியே கிடக்குதில்ல. ரெண்டு நாள் முன்கூட்டியே சொல்றதுக்கு என்ன, நான் ஏதாவது வேற ஏற்பாடு பண்ணியிருப்பேன்ல. ஒன்றும் சொல்லாமல் அவர்கள் நிற்பதை பார்த்ததுமே ஏற்கனவே பேசித்தான் செய்கிறார்கள், இவர்கள் முடிவை மாற்றிக்கொள்ள மாட்டார்கள் என்றது புரிந்து போனது. சரிடா, எங்கிருந்தாலும் நல்லா இருங்க, உங்கள் சம்பளத்தை நான் உங்க வீட்டுக்கே அனுப்பிடுறேன், பேங்க்குக்கு போய் தான் எடுத்தாரணும் என்று சொல்லவும் காத்திருந்தவர்கள் போல ஏற்கனவே தயாராக இருந்த உடைமைகளை எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள். கடையினுள் பார்வையை சுழற்றிய வேலுவுக்கு மலைப்பாக இருந்தது. பெட்டி போடப்பட வேண்டிய துணிகள் மலை மாதிரி குவிந்து கிடந்தன. டெலிவரி செய்யப்பட வேண்டியவை பக்கத்து அலமாரியில் ஒன்றின் மேல் ஒன்றாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. பார்க்க பார்க்க அவர் மனதில் உணர்வுகள் போட்டி போட்டுக்கொண்டு வந்தன. இப்படி திடீர்னு தனியா விட்டுட்டானுங்களே என்றது ஒரு மனசு. வாடிக்கையாளர்களுக்கெல்லாம் கோவிச்சுப்பாங்களே, நேரத்துக்கு டெலிவரி தரணுமே, இத்தனை நாள் இல்லாம இப்ப போயா கெட்ட பேர் வாங்கணும் என்று மற்றொரு மனது பதட்டப்பட்டது. அலைப்பாய்ந்து கொண்டிருந்தவர் படீரென்று எழுந்தார். போங்கள, நீங்கெல்லாம் இல்லைன்னா நான் ஒன்றும் ஓய்ஞ்சு போக மாட்டேன். இன்னும் என் கையில தெம்பு இருக்கு, உழைக்க மனசுல வலுவிருக்கு. ரெண்டு நாள் ராத்திரி பகல்னு வேலை செஞ்சா எல்லாத்தையும் சரி செஞ்சிட மாட்டேனா? முதலாளி ஆயிட்டாலும் நான் இன்னும் தொழிலாளிதான். பரபரவென்று துணி மூட்டை ஒன்றை அவிழ்த்து கொட்டி துணி ஒன்றை எடுத்து தண்ணீரை ஸ்ப்ரே செய்துவிட்டு இஸ்திரி பெட்டியின் பட்டனை ஆன் செய்தார். பக்கத்து டேபிளிலும் பெட்டி ஆன் செய்யப்படுவதை பார்த்து திரும்பி பார்த்தார். இந்த கலேபரத்தில் அவர் கவனிக்காமல் போன அவர் மகள் துணிகளை உதறி போட்டு கொண்டிருந்தாள். ஒரு புன்னகையுடன் அவளை பார்த்துவிட்டு திரும்பியவர் கண்களில் அவர் மகன் கடைக்குள் வந்து சட்டையை கழட்டி ஆணியில் தொங்க போட்டுவிட்டு முன்பக்க மேசையில் நிற்பது தெரிந்தது. என் விழுதுகள் இருக்கும் வரை நான் பட்டு போக மாட்டேன், அந்த ஆலமரம் சொல்லிக் கொண்டது மனசுக்குள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நம்மளே நம்ம குழந்தைங்களுக்கு என்ன சொல்லுவோம்? நான் தான் கஷ்டப்பட்டுட்டேன் இந்த தொழிலில், கண்டிப்பாக இதை நீ செய்யாத, நல்லா படித்து முன்னேறுன்னு சொல்லுவோம். ஆனால் இன்னொரு மனசு, நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது நம்ம பசங்க வந்து முதலாளி மாதிரி உட்காந்துட்டு இருந்தா ஏன் இந்த பையன் கூட மாட செஞ்சா என்ன அப்படின்னு நமக்கு தோணும். நம்ம பசங்க நம்ம தொழிலை கொஞ்சம் ஏதாச்சும் சொல்லிட்டா போதும், இதுலேருந்து தானே நீ வளர்ந்த, இதுலேருந்து தானே நீ படிச்சேன்னு எல்லா அப்பா அம்மாவும் சொல்ல தான் செய்வோம். பொதுவாக பசங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறத விட அவங்களே அந்த சூழ்நிலையை உணர்ந்து புரிஞ்சுக்கிறது ரொம்பவே மேல். அப்படி தான் இந்த குழந்தைங்க அவங்க அப்பாவோட சூழ்நிலையை புரிஞ்சு இன்னைக்கு அவங்க அப்பாவோட தொழிலில் அவருக்கு உதவியாக இருக்க முன் வந்துட்டாங்க. கண்டிப்பாக இந்த குழந்தைங்கிற விழுதுகள் இருக்கும் வரை இந்த அப்பா மாதிரி நிறைய அப்பாக்கள் பட்டு போக மாட்டாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.